வேல்ஸ் வேகனுங்க polo.
Volkswagen Polo
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து கடைசிங்க, பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க.
I twenty.
ஐ டுவெண்ட்டிலே பார்த்தீங்கன்னா இது டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, அஸ்டா.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா அதான் ஆறு கியர் வர டைப்புங்க.
இது ஆறு கியர் இருக்குங்களா வண்டியே?
ஆறு கியர் வர டைப்பு, டீசல் இன்ஜினுங்க.
சூப்பருங்க.
ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க.
ஐ டுவெண்ட்டிங்க. ஓகேங்க
ஆமாங்க. இந்த i twenty பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தாங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா தரமாக இருக்குங்க.
என்ன மாடல் வருது?
இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி பதினாலு மாடல். CIBIL மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகேங்க, எடுத்துக்கலாம், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகே, CIBIL நல்லா இருந்துச்சுன்னா முப்பதாயிரம் இருந்தாலே போதும் இந்த வண்டி எடுத்து. வணக்கம், நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கேன்னா Jeyasri Cars Tiruppur அங்கே தான் வந்திருக்கோம். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு இன்னைக்கு என்ன வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோன்னு அப்படி பார்த்துலாங்களா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேல்ஸ் வேகன் polo எடுத்துகிட்டு வந்துருக்குறோங்க.
ஓகேங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு i twenty வந்திருக்குது.
ரெண்டு i twenty plus ஒரு வேக்ஸ் ஒன் போகலாம்.
ஒரு வேல்ஸ் வேகன் polo பார்க்கலாம், பார்த்துடலாம்.
ஓகே ஜி, பார்க்கலாங்களா வண்டி எப்படி?
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க.
i twenty.
ஐ டுவெண்ட்டிலே பார்த்தீங்கன்னா இது டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, அஸ்டா.
ஓகேங்க, ஃபஸ்ட்டா.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும்.
ஓகே ஜி, இது என்ன மாடல் ஜி வருது?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசிங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டு. ஓகே
ஆமாங்க. ஃபுல் ஆப்ஷனுங்க, டாப் எண்ட் மாடலுங்க.
ஓகேங்க. ஏதாச்சும் ரீப்ளேஸ்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் வச்சுருக்குங்களா?
ஆஹா, ரீப்ளேஸ்மெண்ட்டு டச்சப் அந்த மாதிரி எதுவும் இருக்காதுங்க. வண்டி நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கும்.
ஓகேங்க.
பாடி லைன் எல்லாமே, இன்டீரியர் எல்லாமே பார்த்துக்கலாம்.
ஓகே ஜி.
இது நீங்கள் நாலுமே power window, power steering, A C, push start button, உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, சென்சாரு, அதே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஏசி, உங்களுக்கு சீட் கவரு எல்லாமே, அந்த சீட் கவர் எல்லாமே பக்கெட் ஷீட் போட்டிருக்காங்க, குஷன் ஷீட்டு.
Okay ji. Okay G, வண்டி சூப்பராக இருக்குது ஜி பார்க்குறதுக்கு.
வண்டியில் பக்காவாக இருக்குங்க.
ஜி இது இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்களா?
ஆமாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அதான் ஆறு கியர் வர டைப்புங்க.
ஓகேங்க. இது ஆறு கியர் இருக்குங்களா வண்டியே?
ஆறு கியர் வர டைப்பு, டீசல் இன்ஜினுங்க.
சூப்பருங்க.
லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்குங்க.
ம், மைலேஜில் எவ்வளோ ஜி எதிர்பார்க்கலாம்? இருபது வரைக்குமே கிடைக்கும்.
இருபது வரைக்குமே கிடைக்குதுங்க.
சூப்பர் ஜி. வண்டி என்ஜின் கண்டிஷன் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ, பார்த்துடலாங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தெளிவான கண்டிஷனுங்க.
அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது.
அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இதில் அப்புறம்லாம் நல்லா தெளிவாக இருக்கும்.
ஓகே ஜி. பேட்டரி கண்டிஷன் எல்லாமே நீட்டாக தான் இருக்குங்க.
எல்லாமே பக்காவாக இருக்குங்க. வண்டி நல்லா சர்வீஸ் பண்ணி ரெடியாக தான் இருக்குதுங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த சர்வீஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே எடுத்துக்கலாங்க.
ஓகே, நம்ம எடுக்கிறவங்க அப்படியே எடுத்து ஓட்டிட்டு போகலாம். Super super. ஒரு ஜெனரல் செக்கப் கூட நம்ம பண்ண வேண்டியதில்லை, அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலாம் இல்லைங்களா?
பண்ண தேவையில்லைங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
சூப்பர் ஜி. இந்த வண்டிக்குள்ள இப்போ மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபா வரைக்கும் வேல்யூ போயிட்டு இருக்குது டீசல் இன்ஜினுக்கு.
ம் ம்
நம்ம பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
மூன்றரை லட்சம் இந்த வண்டி கொடுத்துடலாம். ஓகே ஜி.
ஆமாங்க, மூன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
இப்போ ஃபினான்ஸ் சைடு போய்ட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் பண்ணலாங்க?
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா CIBIL எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டரைலேருந்து மூணு ரூபா வரைக்குமே வாங்கலாங்க.
மூணு ரூபா வரைக்கும். அதே மாதிரி ஒரு ஐம்பது ரூபா இருந்தாலே போதும் இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க. CIBIL எல்லாம் கரெக்டாக இருந்தால் எடுத்துக்கலாங்க.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்துலாங்களா?
ஆ, பார்த்துடலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க.
ஐ டுவெண்ட்டிங்க. ஓகேங்க
ஆமாங்க. இந்த i twenty பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தாங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா தரமாக இருக்குங்க.
என்ன மாடல் ஜி வருது?
இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி பதினாலு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட் பதினாலு. ஓகேங்க. நாலுமே அலைவில்ஸ் வந்துடுது இல்லைங்களா?
ஆமாங்க.
டயர் கண்டிஷன்லாம் ஜி?
நாலுமே அலாய் வந்துருங்க. இது ஸ்போர்ட்ஸ் டைப்பு.
ஓகேங்க.
பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
ஓகேங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா தான் இருக்குது இல்லைங்களா?
எல்லாமே நல்லா இருக்குங்க வண்டி.
வண்டி இப்போ எடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷன் இருக்குங்களா?
வண்டியில் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க.
ஓகேங்க.
வர்றவங்க எந்த சர்வீஸ் பண்ண தேவையில்லை. ஆயில் சர்வீஸ் எல்லாமே தெளிவாக பார்த்து தான் வச்சுருக்குதுங்க.
ஓகேங்க. கிலோமீட்டர் எவ்வளோ ஓட்டிருக்கு இந்த வண்டி?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க.
ஓகேங்க. சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குங்களா?
ஒரிஜினல் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
ஓகேங்க.
வண்டி இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குங்க. Full option top end model.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். நாலுமே power window, power steering, A C வந்துட்டு ஆட்டோமேட்டிக் ஏசியில் வரும்.
ஓகே ஜி.
வண்டி இன்டீரியர் லெதர் ஷீட்டு எல்லாமே தெளிவாக போட்டிருக்கிறாங்க.
வண்டி நல்லா தெளிவாக இருக்கு இல்லைங்களா?
நல்லா பக்கா கண்டிஷனாக இருக்குங்க வண்டி.
ஓகே ஜி.
ஒரு நல்ல லக்ஸரி வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வண்டி தாராளமாக எடுக்கலாங்க.
இந்த வண்டிக்கு அப்படியே என்ஜின் கண்டிஷன் பார்த்துலாங்களா?
ஆ இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினல் கிலோமீட்டர் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிறனால வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
ஓகேங்க.
இன்ஜின்லாம் எந்த கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஓகேங்க.
வண்டி ஸ்டார்டிங் லெவல் எல்லாமே பக்காவாக இருக்குங்க.
பேட்டரியிலேருந்து எல்லாமே நீட்டாக தான் இருக்கு இல்லைங்க?
எல்லாமே தெளிவான கண்டிஷனுங்க.
ஓகே ஜி. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம லைவ்ல தான் இருக்குது.
எல்லாமே லைவில் இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு ஜி? நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு நாலு நாலேகால் வரைக்குமே போகுதுங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து கொடுக்குற ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலான்னு இருக்குதுங்க.
மூணு எண்பத்தஞ்சு கொடுத்துடலாம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த வண்டிக்கு வந்துட்டு நான் மூன்றரை லட்சம் வரைக்குமே ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
மூன்றரை லட்சம் வரைக்கும் ஃபைனான்ஸுங்க. அப்போனா ஒரு ஒரு முப்பதாயிரம் இருந்தாலே போதும் இந்த வண்டிக்கு நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் வாங்கி கொடுத்துர்லாங்க. தாராளமாக எடுக்கலாங்க.
Super super ji.
CIBIL மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகேங்க, எடுத்துக்கலாம்.
Okay, CIBIL நல்லா இருந்துச்சுன்னா முப்பதாயிரம் இருந்தாலே போதும் இந்த வண்டி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
இந்த வண்டி எடுத்துக்கலாம். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகனுங்க, polo.
சூப்பர். Volkswagen Polo
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து கடைசிங்க, பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனு.
ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு பதினொன்று. ஓகேங்க.
ஆமாங்க, இது டீசல் வேரியண்ட்டுங்க, Highline type.
ஓகே ஜி. ஓகேங்க.
எல்லா ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் டாப் எண்டுங்க.
ஓகேங்க. ஓகே ஜி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பருங்க.
ஓகே ஜி.
ஒரே ஓனர் தான் வண்டி.
ஒரே ஓனர் தான் இருக்குது.
இது வரைக்கும் சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது.
கிலோமீட்டர் எவ்வளோ ஜி ஓட்டிருக்கு?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குமா ஜி?
சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க, செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஜி.
தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. திருப்பூர் நம்பர், ஒரே ஓனர் தான்.
ஓகே ஜி. இல்லை.
வண்டி டாப் எண்ட் மாடலுங்க. பாடியில நல்லா தெளிவாக இருக்குங்க. சின்ன டென்ட்டு கிராச்சஸ் கூட இருக்காது.
ஓகேங்க.
வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ஏசிங்க.
ஓகேங்க.
வண்டி டச் ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க.
ஓகேங்க.
ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. லெதர் சீட் கவரு.
லெதர் சீட்டு வண்டி நீட்டாக இருக்குது இல்லைங்களா?
வண்டி இன்டீரியர் பக்காவாக இருக்குங்க.
ஓகே ஜி. வண்டி ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க.
ஓகே ஜி. வண்டியுமே நீட்டாக இருக்குது.
வண்டி எல்லாமே தரமாக இருக்கும்.
இது இப்போ ரெண்டாயிரத்தி பத்துனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்களா அந்த வண்டிக்கு?
இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குதுங்க.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி பத்து கடைசி பதினொன்று மாடலு.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நல்ல தரமான கண்டிஷனில் இருக்கும்.
ம். வண்டி இன்ஜின் பே எப்படி பார்த்தலாங்க?
ஆ இன்ஜின் இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது.
ஓகே ஜி.
வண்டி தரமான கண்டிஷன், பேட்டரி எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் நல்ல தரமாக இருக்குங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
நீட்டாக தான் இருக்குது இல்லைங்களா?
ஆனால் வண்டி நல்ல தரமாக இருக்கும்.
ஓகே ஜி. இப்போது polo லாம் மைலேஜ்லாம் எவ்வளோ ஜி இது கிடைக்குங்க?
மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் வரை கிடைக்குங்க லிட்டருக்கு டீசல் இன்ஜினுக்கு.
பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். இது டீசல் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ இதெல்லாம் மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டுருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Tiruppur number, single owner, diesel engine, Highline.
ம்.
அதனால வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் வரைக்குமே போகும்.
மூன்றரை லட்சம் வரைக்கும் இருக்குது.
ஆமாங்க. இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துர்லாங்க.
ஓகேங்க. மூணு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்.
இன்றைக்கி ஆஃபர் ரேட் மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
ஓகே ஜி. இப்போது ஃபினான்ஸ் சைடு போய்ட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
ஃபைனான்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா CIBIL எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டரை லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாங்க.
ரெண்டரை லட்சம். ஒரு ஐம்பதாயிரம் இருந்தாலே போதும் இந்த வண்டி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எடுத்துக்கலாங்க, தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஜி, இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே, பரவாயில்லைங்க.
நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை நேரடியாக விசிட் பண்ணாலோ நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி கொடுங்க.
பண்ணி கொடுக்கலாம், வர சொல்லுங்கள்.
ஓகேங்க.
நம்மளால் முடிஞ்ச அளவு பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க. ஃபினான்ஸ் அதுக்கேற்ற மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
ஃபைனான்ஸ் ரீதியாக நம்ம எல்லா என்ன சப்போர்ட் பண்ணணுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
வர்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக பண்ணி. Thank you.